என் மகனே, என் மகளே, நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை உனக்கு அருளி செய்வேன். அதுக்காக நான் உன் மேலே நினைவாக இருக்கிறேன். மறந்துட்டேன்னு நீ நினைக்கிறியா? நான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை மறந்துட்டேன்னு நினைக்கிறியா? இல்லை, நீ எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கல, இயேசு எனக்கு அதை செய்வார், இதை செய்வார், என் கர்த்தர் செய்வார்ன்னு அதை உனக்கு அருளி செய்வேன். வேலை, பிஸ்னஸ், திருமணம், குழந்தை, குடும்ப காரியம், எந்த காரியமாக இருக்கட்டும், ஊழிய காரியம், நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை உனக்கு அருளி செய்வேன்னு கர்த்தர் சொல்கிறார். எவ்வளோ சந்தோஷம் இல்லை? நீ என் பிள்ளை, என் மகன், என் மகள், நீ எதிர்பார்த்திருக்கிறத நான் உனக்கு செய்ய மாட்டேனா? நான் அருளி செய்வேன்னு கர்த்தர் சொல்கிறார். சந்தோஷமாக சொல்லுங்கள், ஆண்டவரே என் மேலே உமக்கு எவ்வளோ அன்பு, நான் எதிர்பார்த்திருக்கிற முடிவு எனக்கு தரப்போகிறக்கா ஸ்தோத்திரம்னு சொல்லுங்கள். இன்றைக்கே அந்த அற்புதம் நடக்கலாம், இன்றைக்கே உங்களுக்கு அந்த அதிசயம் நடக்கலாம். தகப்பனே, என் மேலே நீங்கள் எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறீங்க, நான் எதிர்பார்த்திருக்கிற முடிவை எனக்கு அருளும்படி என் மேல் நினைவாயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன், நான் எதிர்பார்த்திருக்கிற நன்மையை காணப்போகிறேன். விசுவாசத்தோடு அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.